இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வயசு ஆக ஆக நம்ம ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா டேப்லெட்ஸ் எடுக்கணுங்கிற நீடே இருக்காது. ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டாலே போதும். அந்த மாதிரி தான் ஆட்டுக்கால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. சில பேர் அதில் ஸ்மெல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே வாங்க மாட்டீங்க. இந்த வீடியோவில் ஸ்மெல்லாம் இல்லாமல் எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணுறது, எப்படி குக் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எலும்பு தேய்மானம் இருக்கவங்க, ரத்தம் கம்மியா இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பா இதை மந்த்லி ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது ரைஸை விட டிஃபனுக்கு வந்து சூப்பர் காம்போவா இருக்கும். aappam, idiyappam, dosa எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் காம்போவா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க அது எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். ஒரு ஆட்டோட கால், அதாவது நாலு கால் வாங்கி அதை சுட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்றதுன்னு பார்க்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வச்சிருக்கக்கூடிய ஆட்டுக்கால் அதில் போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து அந்த தண்ணி ஆறுற வரையும் அப்படியே விட்டுட்டு இப்போ ஒரு கிண்ணத்துல பச்சை தண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு காலா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியிலே வந்து நல்லா சூடெல்லாம் தணிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சாஃப்டா க்ளீன் ஆகி கிடைக்கும். நீங்க வந்து கத்தி வந்து கொஞ்சம் மொட்டை கத்தி மாதிரி வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இதுல இருக்கக்கூடிய அழுக்கு, அந்த மாதிரி முடி, சுட்டிருக்கக்கூடிய அந்த கறி எல்லாமே வெளியில வந்துடும். இந்த பாருங்க, கத்தி பார்த்தாலே தெரியுது. இந்த அளவுக்கு சூப்பரா க்ளீன் ஆகி கிடைச்சிரும். ஒரு காலை வந்து மூணா கட் பண்ணி வாங்கியிருக்கேன். கீழே இருக்க பகுதியை ரெண்டா அந்த மாதிரி வகுந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அப்போ மொத்தம் வந்து நாலு பகுதியா கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்துல சமைக்கிற தண்ணி எடுத்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுட்டு அந்த கால் அதுல அப்படியே சுத்தி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சிருங்க. அது அந்த வாடையெல்லாம் வராம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்படியே நீங்க கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த ஸ்மெல் வந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்காக நீங்க ரொம்ப க்ளீன் பண்றங்கிற பேர்ல அந்த போன் மேரோல இருக்கக்கூடிய சத்தெல்லாம் எடுத்துடக்கூடாது. லைட்டா அந்த மாதிரி மூடி வச்சிருங்க. இப்போ ஒரு குக்கருக்கு மாத்திட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து எட்டு விசில் வச்சிருக்கேன். விசில் முடிஞ்சதும் நான் அப்படியே ஓவர் நைட் விட போறேன். மார்னிங் தான் நான் சமைக்க போறேன். அப்படியே ஓவர் நைட் விடுறதுனால நல்லா ஊறி அந்த போன் மேரோல இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே வெளியில வந்து நல்லா ஊறி இருக்கும். நம்மளுக்கு நல்ல சத்தும் கிடைக்கும். உடனே சமைக்கிறதுனால சமைக்கலாம். நான் வந்து டைம் இருக்கிறதுனால நைட்டுக்கு விட்டுட்டு காலையில தான் சமைக்க போறேன். இப்போ காலையில பாக்குறேன், இந்த அளவுக்கு ஊறி சூப்பரா ஊறி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை வச்சு நம்ம ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு கடாயில ஆயில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஆட்டுக்காலில் வந்து நிறைய ஆயிலியா இருக்கும். அதனால கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கூட போதும். கொஞ்சமா சோம்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து இந்த அளவுக்கு ஒரு தக்காளியும் ரெண்டு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு பொன்னிறமாக வர வரையும் வதக்கிட்டே இருங்க. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சி போட்டீங்க அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் இருக்கக்கூடிய பேக்கெட்டை வந்து போடாதீங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சி வச்சது இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதை வந்து பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிட்டே இருங்க. இந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து தக்காளி சேர்க்கணும். இந்த தக்காளி கூட மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கரைய விட்டுருங்க. தக்காளி வந்து போட்டிருக்கதே தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மசாலா ரெடி பண்ணி போடணும். அந்த மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஆறு முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா எடுத்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிருக்கேன். அதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காய், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. இப்போ தக்காளி பாருங்க, நல்லா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மஞ்சள், உப்பு கூட சேர்ந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. வேக வச்சிருக்க ஆட்டுக்காலை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு பார்த்துக்கோங்க, காரம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களோட காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் இந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்காதீங்க. பாயாவோட டேஸ்ட்டு, டெக்ஸ்சர் எல்லாத்தையுமே மாற்றிரும். அதனால மிளகாய் தூள் சேர்க்காதீங்க. இப்போ கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி சேர்த்துட்டு கிளறி விட்டுருங்க. கிளறினதுக்கு அப்புறமா இப்போ சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரியிற வரையும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு இந்த மாதிரி கிடச்சிரும். டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஹெல்த் வைஸாக ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.